மெய்யாகுமா?
இவன் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். இவன் தான் அது Mass karthi. இவர் ஒரு பாட்டில் அப்படியே வந்து ஃபேமஸ் ஆகி இவரை வந்து வேறு லெவலில் வந்து இந்த ட்ரோலர்லாம் வந்து டெவலப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அவன் நடுரோட்டில் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்களா? போதைக்கு அடிமையாகி, அதாவது ஃபுல் மப்பு, யாருன்னே தெரில அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட என்னென்ன சில்மிஷம் பண்ணிட்டு இருக்கான் பாருங்கள் நடு ரோட்டிலங்க. இந்த வீடியோ இப்போ தான் நானே பார்த்தேன். இவனெல்லாம் நிற்க வச்சு செருப்பால் அடிக்கணும், புரியுதுங்களா? இவனெல்லாம் இனிமேல் வந்து இந்த யூடியூப்பில் கூப்பிட்டு போய் இவனை டெவலப் பண்ணுறத, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவனை இன்டர்வியூ எடுக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. இந்த வீடியோ வந்து காவல்துறைக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் ஷேர் பண்ணிங்கன்னா யாராவது ஒரு காவல்துறை பார்த்து இது வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். மக்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க, யாருமே வந்து தட்டி கேட்கல. அப்படி தட்டி கேட்ட ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏன் கேட்குற அப்படின்ற மாதிரி இப்போ ஒருத்தர் வருவார் பாருங்க. ஒரு வயசானவர் வந்து ஏன்ப்பா அப்படி பண்ணுற நடு ரோட்டில் அப்படின்னு கேட்டதுக்கு நீ போடா அப்படின்ற மாதிரி அவன் பேசியிருக்கான். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன பேச்சு பேசியிருப்பான்னு தெரில. தயவுசெய்து இந்த வீடியோவை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அதாவது இவன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின் ஷாப்பில் வந்து வீடியோ வந்து அதுவும் வைரல் ஆச்சு. இப்போது இந்த வீடியோவும் பாருங்கள், இதெல்லாம் வைரல் ஆகிறதுக்கு பண்ணுறானான்னு தெரில. ஆனால் இவனை வந்து விடக்கூடாது. தயவுசெய்து வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.